இப்போ வாயெல்லாம் உம்முன்னு வச்சிருக்கீங்கல்ல, இப்போ வாயை கொஞ்சம் ஆன்னு வச்சு பாருங்க, என்ன நடக்குது? வறண்டு போயிரும்ல. அப்போ ஃபார்முக்குள்ள நம்ம மாய்ச்சர் இருந்தாதான் இந்த மரம் செடி கொடியெல்லாம் ரொம்ப நல்லா ஆரோக்கியமா இருக்கும். இந்த மாதிரி நிறைய காத்து இப்படி ஃப்ளோட் ஆகி போச்சுன்னா, அது மாதிரி வெளியே இருந்து வர ஃபோர்ஸான ஏர் உள்ள அப்படியே நம்ம ஃபார்முக்குள்ள ஃப்ளோட் ஆச்சுன்னா ஃபார்ம் வறண்டு போயிடும். அப்போ இந்த மாதிரி live fence வைக்கிறப்போ அந்த ஃபோர்ஸை ஸ்டாப் பண்ணி அதை கூலா மாத்திடும். அப்போ ஃபார்முக்குள்ள எப்பயுமே ஒரு மாய்ச்சர் டெம்பரேச்சர் இருக்குமா? இந்த ஃபார்ம்ல வந்து live fence யூஸ் பண்றாங்க. லைவ் ஃபென்ஸ்னா என்ன? உயிரோட இருக்கக்கூடிய வேலி அமைப்பு. அதை நாங்க தமிழ்ல என்ன சொல்லுவோம்? உயிர் வேலின்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ல லைவ் ஃபென்சிங் சொல்லுவோம் இல்லையா? இந்த பேம்புலாம் பாத்தீங்கன்னா முள் இல்லாத மூங்கில். இதெல்லாம் வெளியே இருந்து யாரும் உள்ள வர மாட்டாங்களா? தடுத்துருதா? புயலே அடிச்சா அது கண்ட்ரோல் பண்ணுது. இன்னொரு வகையில இதுல இருந்து நிறைய லீவ்ஸ் கிடைக்குதா? இதெல்லாம் மல்ச் ஆகி என்ன ஆகும்னா கீழே ஃபுல்லா லீவ்ஸ் எல்லாம் என்ன ஆகும், மக்கி மக்கி நல்ல உரமா மாறிடும். ஃபார்மோடைய எட்ஜில் இருந்து நல்ல நமக்கு ஒரு ஆர்கானிக் ஃபார்மாக நம்ம ஆகணும்னா இந்த மாதிரி live fence ரொம்ப முக்கியம். அதோட இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? இந்த பேம்புலாம் யூஸ் பண்ணி இங்க உள்ள bamboo ஹவுஸ் ஒன்று கட்ட போறாங்க. இப்போ நல்லா விளைஞ்சிருச்சா, இந்த bamboo யூஸ் பண்ணி நிறைய விஷயம் பண்ணலாம். டாய்ஸ் பண்ணலாம், ஃப்ளூட் பண்ணலாம், ஃபர்னிச்சர்ஸ் ரெடி பண்ணலாம். இதோட என்னன்னா நிறைய உயிர் இந்த லைவ் ஃபென்ஸை சார்ந்து வாழும். பறவைங்க, நிறைய குருவிங்கெல்லாம் வந்து உட்காந்துக்கிறோம். அப்போ இந்த live fence வைக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய ஹிஸ்டரி இருக்கு.